வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்ட கண்மாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. வினாடிக்கு 3000 கன அடி நீர் வீதம் 915 மில்லியன் கன அடி திறக்கப்பட்டுள்ளது. இன்று 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படும். தற்போது திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஆற்றின் வழியாக செல்வதால் ஐந்து மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்று கரையோரம் வசிக்கும் மக்கள் ஆற்றில் குளிக்கவோ துவைக்கவோ கடக்கவோ முயற்சிக்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். 71 அடி உயரமுள்ள வைகை அணையின் நீர்மட்டம் தற்பொழுது 56.66 அடியாகவும் நீர்வரத்து வினாடிக்கு 259 கன அடி ஆகவும் குடிநீருக்காக நீர் வெளியேற்றம் வினாடிக்கு 72 கன அடியாகவும் நீர் இருப்பு 2995 மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. தற்போது திறக்கப்பட்ட தண்ணீரின் மூலம் ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாம் பகுதி பூர்வீக பாசன 15,119 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும்.
One minute.